விருத்தாசலத்தில் நகர காய்கறி மார்க்கெட் ஐயப்ப பக்தர்கள் அனைத்து வியாபாரிகள் நடத்தும் 34ஆம் ஆண்டு ஐயப்ப பஜனை விழா குறித்து நமது தலைமை செய்தியாளர் பிரபுவிடம் கேட்போம். வணக்கம் பிரபு, விரிவான தகவலை கூறுங்கள்.
வணக்கம். விருத்தாசலம் காட்டுக்கூடலூர் செல்லும் சாலையில் உள்ள காய்கனி மார்க்கெட் ஐயப்ப பக்தர்கள் ஒவ்வொரு ஆண்டும் மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டு சபரிமலை கோவிலுக்கு சென்று ஐயப்பனை வழிபட்டு வருவது வழக்கம். இந்த நிலையில் நகர காய்கனி மார்க்கெட் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் மேற்கொண்டு வருகின்றனர். அதனை ஒட்டி இன்று 34ஆம் ஆண்டு ஐயப்ப பஜனை விழாவானது நடைபெற்றது. காய்கனி மார்க்கெட் அருகில் உள்ள அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி கோவிலில் நடைபெற்ற இந்த ஐயப்ப பஜனை விழாவில் விருத்தாசலம் நகர்ப்புறம் மற்றும் சுற்றுவட்டார கிராமப்புறங்களைச் சேர்ந்த குருசாமிகள், கன்னிசாமிகள் உள்ளிட்ட மாலை அணிந்த ஐயப்ப பக்தர்கள் பங்கேற்று மேலதாளத்துடன் ஐயப்ப சரணத்துடன் பக்தி பஜனை பாடல்களை பாடி ஐயப்பனை வழிபட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. பக்தி பரவசத்துடன் ஐயப்ப பக்தர்கள் பஜனை பாடல்களை தொடர்ந்து பாடி ஐயப்ப சுவாமியை வணங்கி மகிழ்ந்தனர்.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி பிரபு. இச்செய்தியை காணும் நல் உள்ளங்கள் நியூ வாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.